ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் தர்மமே தரணியை உயர்த்தும் என்பதை மனதார உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. உனக்குள் உள்ள அந்த ஆன்மாதான் Adhiparasakthi. ஓம் சக்தி Parasakthi என்று நீ சொல்லும்போது ஒருவித சக்தி பிறக்கும். ஒவ்வொரு உயிரின் படைப்புக்கும் ஒரு காரணம் உண்டு. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் பாக்கம்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கடலூர் மாவட்டம் கே ஏரிப்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என்ன கூப்பிட்டு உங்களுடைய அனுபவம் சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து அதான் அனுபவத்தை சொன்னேன். இன்னும் நிறைய சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதில் டெங்கு வந்துருச்சு. என்னுடைய சின்ன மகனுக்கு டெங்கு வந்து ஃபீவர் வந்திருந்தது. அந்த டெங்கு ஃபீவர் வந்திருந்தப்ப நாங்கள் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். அப்போ பிளேட்லெட்ஸ் கவுண்டிங் வந்து ரொம்ப சரசரன்னு ரொம்ப குறைஞ்சிட்டே வந்துடுச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து டாக்டர்ஸு பிளட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிட்டே வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல. உடம்பெல்லாம் அவனுக்கு வேர்த்திருக்கு. அவன் வந்து அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கான். கூப்பிட கூப்பிட அவனுக்கு என்னன்னே தெரியவே இல்லை. அப்போ வந்து நான் அம்மா கிட்ட அந்த சக்தி ஒளியை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அருள்வாக்கு எல்லாத்தையும் ஒரு 4 பேஜஸ் இருந்தது, எல்லாத்தையும் படித்தேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவனுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது. விடிஞ்சு எழுந்து காலையில் பிளட் செக் பண்ணும்போது நல்லா ரைஸாக இருந்தது. டாக்டர் இன்றைக்கே உங்களை வந்து நான் ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. இது வந்து நான் அம்மாவனுடைய இதில் நடந்த அற்புதமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் பக்கத்து பெட்லலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் கூட அந்த அளவுக்கு ரைஸ் ஆகலை. இவனுக்கு ரொம்ப அதை விட கீழே இறங்கி இருந்து அந்த பிளேட்லெட்ஸ் கவுண்டிங் ஏறினது அம்மாவனுடைய இது. இதை நான் வந்து சக்தி ஒளியில் எழுதணும் எழுதணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். எப்படி எழுதணும், எங்கே எனக்கு வழியெல்லாம் தெரியல. இன்னைக்கு இதை நான் சொல்கிறேன். நன்றி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்தில் உன் ஈடுபாடு தேவை. சினிமா மோகத்தை விடு. தினம் 10 நிமிடம் தியானத்திற்கு ஒதுக்கிப்பார். பணமா, பாசமா, விஞ்ஞானமா என பெண்டுலம் போல் ஆடிக்கொண்டிருக்கும் உன் மனம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினால் சீராகிவிடும் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் இலந்தையடித்தட்டு Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் சித்திரை Pournami தினத்தன்று கருவறை அன்னைக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு பொங்கலிட்டு வழிபாடு நடைபெற்றது. அன்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.